கோபியில் தள்ளுவண்டிக்கு நள்ளிரவில் தீ வைப்பு. உரிய நேரத்தில் தீ அணைக்கப்பட்டதால் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஸ்பின்னிங் மில் தப்பியது. கோபி அருகே உள்ள ல கள்ளிப்பட்டியை சேர்ந்தவர் அலங்காரன் மனைவி அலமேலு. இவரும் இவரது தம்பி நாராயணனும் தள்ளுவண்டியில் பழ வியாபாரம் செய்து வருகின்றனர். இவர்கள் வழக்கமாக விற்பனை முடிந்த பிறகு கோபி நகர்பாளையம் சாலையில் இரண்டு ஆண்டுகளாக செயல்படாமல் உள்ள தனியார் ஸ்பின்னிங் மில் வளாகத்தில் தள்ளுவண்டிகளை நிறுத்தி வைப்பது வழக்கம். நேற்று இரவும் வழக்கம் போல் தர்பூசணி பழங்களுடன் தள்ளுவண்டியை நிறுத்திவிட்டு அலமேலுவும் நாராயணனும் வீட்டிற்கு சென்றுவிட்டனர். நள்ளிரவில் மில் வளாகத்திற்குள் புகுந்த மர்ம நபர்கள் தள்ளுவண்டிகளுக்கு தீ வைத்துவிட்டு தப்பினர். தீ மளமளவென பரவி மரத்தாலான தள்ளுவண்டி கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. அருகில் இருந்தவர்கள் இது குறித்து கோபி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தினர். தீ வைக்கப்பட்ட இரு தள்ளுவண்டிகளும் ஸ்பின்னிங் மில் கதவு அருகிலேயே நிறுத்தப்பட்ட நிலையில் உரிய நேரத்தில் தீ அணைக்கப்பட்டதால் ஸ்பின்னிங் மில்லில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான இயந்திரங்கள் தீயில் இருந்து தப்பியது. அதேபோன்று ஸ்பின்னிங் மில் அருகிலேயே ஏராளமான குடியிருப்புகள் உள்ளது. மில்லில் தீப்பற்றி இருந்தால் அருகிலுள்ள குடியிருப்புகளிலும் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கும். தீயணைப்பு துறையினர் விரைந்து செயல்பட்டதால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. முன்விரோதம் காரணமாக தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தீ விபத்தில் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரு தள்ளுவண்டிகள், பழங்கள் முழுமையாக எரிந்து சேதமானது.